Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் 2 டம்ளர் அளவுக்கு கூட பால் சேர்த்துக்கலாம். இப்போ பால் வந்து காய்ச்சாத பால் தான் நான் உள்ளே சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பால் பவுட்ரு உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பால் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பால் பவுடர் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் உள்ளே சேர்த்துருக்கேன். இதே மாதிரி தாங்க பால் அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா சர்க்கரையும் இன்னும் கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் எடுத்து கொஞ்சமாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் முடிஞ்ச லோ ஃப்ளேம் கூட மாற்றிக்கலாங்க. இல்லை அப்படின்னா ரொம்ப கட்டி சேர்ந்த மாதிரி ஆயிரும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக நட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் முந்திரி மட்டும் உள்ளே சேர்த்துருக்கேன். நீங்கள் பாதாம் இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா 2 ஏலக்காய் தட்டி உள்ளே சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் நல்லா கலந்து விட்டு இப்போ இதை கீழே எடுத்து நம்ம வச்சிடலாங்க. இப்போ அடுத்தது ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் அதிகமாக சேர்க்க தேவையில்லை. அதுக்கப்புறம் பாயாசத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுற சேமியா வச்சுருப்பேன் இல்லைங்களா, அது கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் வந்து சின்ன கப்பில் ஒரு 3/4 கப் அளவுக்கு மட்டும் உள்ளே சேர்த்துருக்கேன். சேர்த்து மீடியம் ஃப்ளேம் வச்சு இது நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இந்த பால்லேயே இது நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு வந்து சர்க்கரை இருக்குது இல்லைங்களா, அதையும் பவுடர் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். சர்க்கரை பால் பவுடர் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாமே சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாங்க. ரொம்ப நேரம் விட்டோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியான மாதிரி இருக்கும், அது அவ்வளோவா நல்லா இருக்கும். இந்த ஷேப் வந்து கரெக்டாக வரக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி லெமன் ஜூஸ் எடுப்பு இல்லைங்களா, அதில் வந்து ஒரு கவர் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு அந்த சேமியா வறுத்து எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அது வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உள்ளே வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வச்சிருக்கேன். இதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் அந்த சேமியா உள்ளே வச்சுக்கலாங்க. அதுக்கு மேலே ஒரு கவர் வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஷேப் வந்து ரொம்ப அழகாக வருங்க. நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஷேப் வந்து அவ்வளோவா வராதுங்க. நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஷேப் வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போ அந்த கவர்லேருந்து அது மட்டும் நம்ம தனியாக எடுத்துடலாம்.
இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, பாயாசம் மாதிரி பால் பவுடர் நட்ஸ் எல்லாம் போட்டு அது வந்து இந்த மாதிரி லைட்டாக கெட்டியான மாதிரி இருக்குங்க. அது வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். பாயாசம் அப்படின்னா நம்ம வந்து சேமியா உடச்சி உள்ளே சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுப்போம் இல்லைங்களா. அப்படி இல்லாமல் ஒரு டைம் இந்த மெத்தடில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.